சாய்ராம். இறைவா உன்னை நாடுகிறேன், அந்த ஊக்கத்திலே தான் மூழ்குகிறேன். இறைவா உன்னை நாடுகிறேன், அந்த ஊக்கத்திலே நான் மூழ்குகிறேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். இறைவா உன்னை நாடுகிறேன், அந்த ஊக்கத்திலே நான் மூழ்குகிறேன். சத்குருவால் உன்னை புரிந்து கொண்டேன், நீ ஒருவனே என்றும் தெரிந்து கொண்டேன். சத்குருவால் உன்னை புரிந்து கொண்டேன், நீ ஒருவனே என்றும் தெரிந்து கொண்டேன். தனிமையில் உனையே நினைக்கின்றேன், இதய கமலத்தில் உனையே பார்க்கின்றேன். தனிமையில் உனையே நினைக்கின்றேன், இதய கமலத்தில் உனையே பார்க்கின்றேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். இறைவா உன்னை நாடுகிறேன், அந்த ஊக்கத்திலே நான் மூழ்குகிறேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். கீதையின் பொருளால் யாவையிலும் உனையே எங்கும் காண்கின்றேன். கீதையின் பொருளால் யாவையிலும் உனையே எங்கும் காண்கின்றேன். அறியாமையால் நான் உனை மறந்தேன், இன்று புரிந்ததனால் தான் இசைக்கின்றேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். இறைவா உன்னை நாடுகிறேன், அந்த ஊக்கத்திலே நான் மூழ்குகிறேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன்.
எங்கும் நீயே இருக்கின்றாய், என்னுள்ளும் நீயே ஒளிர்கின்றாய். எங்கும் நீயே இருக்கின்றாய், என்னுள்ளும் நீயே ஒளிர்கின்றாய். மனம் ஒன்றையே நீ என்றும் பார்க்கின்றாய், அதில் நல்லதை பார்த்து மகிழ்கின்றாய். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். இறைவா உன்னை நாடுகிறேன், அந்த ஊக்கத்திலே நான் மூழ்குகிறேன். தூயவன் உனையே தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். விதியுடன் பிறவியை படைக்கின்றாய், அதை அனுபவிக்க துணையாய் நிற்கின்றாய். விதியுடன் பிறவியை படைக்கின்றாய், அதை அனுபவிக்க துணையாய் நிற்கின்றாய். அன்பை நெஞ்சத்தில் விதைக்கின்றாய், பக்தியை அவருக்கு தருகின்றாய். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். இறைவா உன்னை நாடுகிறேன், அந்த ஊக்கத்திலே நான் மூழ்குகிறேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். நீ ஒருவனே என்று உணர்கின்றேன், பல வடிவாயானாய் என்று தெளிகின்றேன். நீ ஒருவனே என்று உணர்கின்றேன், பல வடிவாயானாய் என்று தெளிகின்றேன். உன் நாமம் சொல்லி அழைக்கின்றேன், உன் அருளை வேண்டி துடிக்கின்றேன். தூயவன் உனையே தேடுகிறேன், உன் அருளை வேண்டி துடிக்கின்றேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். இறைவா உன்னை நாடுகிறேன், அந்த ஊக்கத்திலே நான் மகிழ்கின்றேன்.
தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். தூயவன் உனையே தேடுகிறேன், அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன். அந்த தூண்டுதலால் நான் இசைக்கின்றேன்.